பசங்க இல்லையா பசங்க?
They have gone to school.
ஒரு ஆள் இருக்கு. Come, come, come. முடியல. Same finishing.
KR Vijaya.
ஐயா, பெனிஃபிஷியரி வாங்க, நீங்க வாங்க.
தம்பி கோமதி, கதிரவெளி.
இங்க பாருங்க.
Now I cordially invite the Chief Minister to give away the certificates to the homeowners.
இங்க பாருங்க.
தற்பொழுது தம்பிமுத்து நேசராசா, பனிச்சங்கேணி. சாந்தி, ஊரியன்கட்டு.
அடே, நான் உத்திர நிற்கேன், தள்ளி விட்றாங்க.
கணபதி பிள்ளை ரகு, அமந்தனாவளி.
அதிபர் அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் எமது பிரதேச செயலாளர் அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். மற்றும் இத்திட்டத்தினை
உயர்ஸ்தானிகர் அவர்களுக்கு வழங்க உள்ளார்.
Barrier for the resettlement program in Vanni area, especially Kilinochchi, Mullaitivu, part of Jaffna, part of Vavuniya and part of Mannar. But Indian team was so kind and so courageable people working everywhere, not only the settlement area, even the paddy field, they worked hard to support the resettlement program. After the resettlement program, the 50,000 houses, not only that, many programs, especially I can highlight that Indian government has donated a full fresh hospital to Vavuniya Hospital with the equipments more than 320 million rupees. I have to honor and grateful for all the assistance which was given towards these people. Not only that, in addition to that program, we received 2,880 houses to Batticaloa district, which were covered all vulnerable area as well as the vulnerable people and people who came from the Menik farm also. Thank you very much, sir, for your support, for your kind towards these vulnerable people, and especially the people who displaced by war, affected by war. We are always very, these people are believed in India as their mother country, and whatever the incident happened, they believe the India will support us, India will help us, India is our mother nation. Thank you very much for your support. I am very happy to be today with your tiring job with the hot sun. You visited all the places and encouraged these people, and we are especially grateful Honorable Chief Minister. He has a busy schedule. Even yesterday he was willing to come and take part in the event, but he couldn't come. But today he graced the occasion. Thank you very much for your all encouragement. We have a very nice ஒரு மாவட்டம், போரினால் பாதிக்கப்பட்ட மாவட்டம், மிகவும் ஏழையான மக்களை கொண்டிருக்கின்ற பிரதேசம் என்ற வகையிலே இந்த மக்களினுடைய தேவைகளை கருத்தில் கொண்டு இந்திய வீடமைப்பு திட்டத்திலே மிக மிக அவசியமான பயனாளிகளை தெரிவு செய்து இந்த வீடமைப்பு திட்டத்தை வழங்குவதற்கு முன்வந்த இந்திய அரசாங்கத்துக்கும் இந்திய மக்களுக்கும் நாங்கள் என்றும் நன்றியுடையவர்களாக இருக்கின்றோம். இந்த வீடமைப்பு திட்டம் அல்ல, பல்வேறு உதவிகள் இந்திய நாட்டினாலே இந்த மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வடக்கு கிழக்கு மக்களுக்கு இந்த உதவிகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இதிலே பல பேர் மெனிக்ஃபார்ம் முகாமிலே இருந்திருக்கின்றீர்கள். நீங்கள் நேரடியாக இந்த இந்திய நாட்டின் உதவிகளை அனுபவித்திருக்கின்றீர்கள். அவர்களுடைய அன்பும் கருணையும் பாசமும் உங்களுக்கு அந்த முகாமிலே நீங்கள் இருந்த நேரத்திலே கிடைத்திருக்கின்றது. பின்னர் நீங்கள் மீள் குடியமர்வுக்கு சென்ற போதும் உங்களை தொடர்ந்து அந்த உதவிகள் வந்திருக்கின்றது. எனவே அதற்காக இந்த சந்தர்ப்பத்திலே இந்த மாவட்டத்தின் மக்கள் சார்பாகவும் விசேடமாக இந்த பிரதேசத்தின் மக்கள் சார்பாகவும் இந்திய அரசாங்கத்துக்கு நாங்கள் நன்றியுடையவர்களாக இருக்கின்றோம். அதேபோல் எங்களுடைய கௌரவ முதலமைச்சர் அவர்கள் ஒரு தேசிய ஒருமைப்பாடு மிக்க அரசாங்கத்தை தற்போது கிழக்கு மாகாண சபையிலே உருவாக்கி இருக்கின்றார். இந்த மக்களை எந்த இன மத மொழிகளுக்கும் அப்பால் ஒற்றுமையின் ஊடாக கட்டியெழுப்ப வேண்டும் என்ற அவாவோடு செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இந்த மக்களினுடைய வேலைவாய்ப்பு, அவர்களுடைய பொருளாதார வளம், அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும் என்பதற்காக எங்களோடு தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கின்ற ஒரு மிகவும் எதிர்பார்ப்புகள் நிறைந்த ஒரு முதலமைச்சர் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றார். எனவே அவரோடு இணைந்து இந்த மாவட்டத்தின் இந்த பிரதேசத்தின் மக்களினுடைய வாழ்க்கை தரத்தை கட்டியெழுப்புவதற்கு நிச்சயமாக இந்த மாவட்ட செயலகம் துணை நிற்கும் என்று கூறிக்கொண்டு.